kaliamman என்பவர் யார்? அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? kaliamman இப்பூமியில் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகின்றது. இவர் காலத்தை வெல்லும் காக்கும் சக்தியாகவும் அழிக்கும் சக்தியாகவும் கருதப்படுகின்றது. மேலும் kaliamman தமக்கும் தன் பக்தர்களுக்கும் துன்பம் கொடுப்பவர்களை அழிக்கும் அம்மனாகவும் அருள்பாலிக்கிறாள். நன்மை செய்பவர்களுக்கு நல்ல வாழ்வும் வளமும் தைரியத்தையும் அருள்கிறாள். துர்க்கையின் கோபத்தில் இருந்து வெளிப்பட்ட இக்காளியம்மன் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக கூறப்படுகின்றது. துர்க்கையின் கோபத்தில் இருந்து ரத்த பீஜ போன்ற அசுரர்களை துர்க்கை அம்மனில் இருந்து தோன்றிய அக்காளியம்மன் அசுரர்களை அழித்தாள். அப்போது காளியம்மனின் உருவம் கருப்பு நிற உடலும் பல கைகளும் கால்களும் உடையவள். அக்காளியம்மன் சிவனின் மார்பிலும் ஒரு கையில் தலையுடனும் நின்ற நிலையிலும் காட்சி அளித்தாள். kaliamman ஒரு கொடூரமான மற்றும் பயங்கரமான உருவத்துடன் காட்சி அளித்ததாக சொல்லப்படுகின்றது. காளியம்மனை துர்க்கையின் அம்சமாகவும் வணங்கப்படுகின்றனர். காலத்தின் தேவி என்று அழைக்கப்படும் kaliamman காலத்தை கட்டுப்படுத்துபவள் மற்றும் காலத்தின் தேவி என்று கூறப்படுகின்றது. அவளுக்கு பல நாமங்கள் உண்டு. அதில் kaliamman, வீரமா kaliamman, சாமுண்டி, அங்காள பரமேஸ்வரி, துர்க்கை, காலராத்திரி, அகிலாண்டேஸ்வரி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மாரியம்மன் போன்ற பல அவதாரங்களும் உண்டு. அனைத்து புவனங்களையும் காக்கும் ஆதிபரா சக்தியாக அருள்பாலிக்கிறாள். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும்.